ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் திருவடியை போற்றி போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி அரசே போற்றி போற்றி. மிதுன ராசி நேயர்களே வணக்கம். இந்த ராசி ஜூன் மாதத்திற்கான பலன்கள். அதாவது பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியில உங்க கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, கும்பராசியில சனி பகவான் இருக்காரு, மேச ராசியில செவ்வாய் இருக்காரு, மீன ராசியில ராகு சந்திரன், ரிஷபத்துல குரு சூரியன் சுக்கிரன் புதன், கன்னில கேது. அப்படிங்கும் பொழுது இதுவரையில் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு முன்னால் அஷ்டம சனியால் இருந்த பாதிப்புகள் அனைத்தும் விலகி இப்போதான் கொஞ்சம் சிறப்பான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் 11 குரு பகவான் சிறப்பான பலனை தரவில்லை. ஏன்னா மிதுன ராசிக்கு குரு அவ்வளவு சிறப்பான தராது என்பது கருத்து. ஆயினும் 12ஆம் இடத்தில் இருந்த குரு ஒன்றும் செய்யவில்லையே அப்படி வருத்தத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் வருகின்ற 15/6/2024க்கு பிறகு அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி ஒன்றாகும். பணப்புழக்கமாக இருந்தாலும் தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சியாக இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். வீடு சம்பந்தப்பட்ட நிலப்பிரச்சனைகள், கோர்ட்டு அது இதுன்னு நம்ம பிரச்சனை இருந்தால் கூட அது சுமூகமான முடிவுக்கு வரும். இதுவரையில் பாதகமாக இருந்த அனைத்து விஷயங்களும் இந்த 15/6/2024க்கு பிறகு உங்களுக்கு சாதகமாகவே முடியும். ஏனென்றால் சூரிய பகவான் மிதுனராசியில் பிரவேசிக்கிறார். ஆக மீண்டும் தனித்த குருவாக இருந்து மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்தில் குரு பயணிக்கிறார் 15/6/2024 முதல். ஆகவே தொழில் ரீதியாக உங்களோட முயற்சிகள் கொஞ்சம் இழுபறியாக இருந்தாலும் பண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஒரு மனதில் புத்துணர்ச்சியை கொடுக்கும். வீடு சம்பந்தப்பட்ட வாகன விஷயங்கள் புத்துணர்ச்சியை கொடுக்கும். தேவையான நேரத்துக்கு தேவையான சாப்பாடு, தேவையான பண வசதிகள் அனைத்தும் ஏற்படும். ஆகவே இந்த ஜூன் மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு மொத்தத்தில் எப்படி இருக்கும் என்றால், 1/6/2024 முதல் 14 வரை சுமாராக இருந்தாலும் 15/6/24 முதல் மிக நன்றாக இருக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். தினமும் விநாயகரை வணங்கி உங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள், சிறப்படைவீர்கள். வாழ்க வளமுடன். வணக்கம்.